ஊடகத்துறையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்ணுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது.
ம்.
அப்ப நான் யோசிச்சேன், ஐயோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இந்த கோவிட் வந்திருக்க கூடாதா அப்படின்னு.
அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாது மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சிங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உம் ஆமா. நீ வாய்ப்பளிக்காமல் உனக்கு எந்த தீங்கும் நடைபெறாது, உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உலக மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் ஒரு பெண்ணின் மூலமே தொடங்குகின்றது. ஒரு ஆணுடைய முதல் காதல் யாருன்னு கேட்டா அவங்க அம்மான்னு ஒரு பெண்ணைத்தான் சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் பெண் சார்ந்தே வருகின்றது. இந்த மகளிர் தினத்துல ஒரு முக்கியமான நபரைத்தான் நாம் சந்திக்க போகின்றோம். அவர்களும் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கிறாங்க. உங்களோடு எப்போதுமே தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வானொலி ஆறில் அவருடைய குரல் ஒலித்தது. இன்று வரை அந்த குரலுக்கு ஓய்வே இல்லை, உழைத்து கொண்டே இருக்கின்றது. அந்த குரலுக்கு சொந்தக்காரரை தான் சந்திக்க போகின்றோம். மீனா குமாரி. வணக்கம் மீனா குமாரி அவர்களே.
வணக்கம் தயாளன், வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் அனைவரையும் நம்பிக்கையின் வழி மீண்டும் தன்னம்பிக்கையோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்னைக்கு எனக்கு பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அது நிறைய மீனாவே பேசிடுவாங்க.
நீங்க தான் அடிக்கடி பேசுறீங்களே.
அதான் சொல்றேன், நான் விட்டுறேன். இதுக்கப்புறம் மீனா தான் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போறாங்க. நீங்க நேரடியா அவங்ககிட்ட தான். Mahathir full focus for only Meena Kumari. இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டேன், அவருக்கு விளங்கிடும். மகாதீர் இல்லையா? சரிங்க மீனா, சொல்லுங்க.
அப்படியா?
நிறைய உங்களை பத்தி எனக்கு தெரியும், பட் இந்த மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு நான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
ம்
நான் உங்களை பார்த்தது வந்து மின்னல் பண்பலையில் ஒரு அறிவிப்பாளராக தான் எனக்கு உங்களை அறிமுகம்.
ம்
யார் இந்த மீனா குமாரி சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்பா, கேள்வி ஆரம்பமே இப்படி அதிரடியா இருக்கே. ஆஹ் கண்டிப்பாக என்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற என்னுடைய அன்பான ரசிக பெருமக்களுக்கு தெரியும் யார் இந்த மீனா குமாரி, அவருடைய பயணம் எங்கு தொடங்கியது, இப்போது எங்க இருக்கு.
ம் கேமரன் மலையிலிருந்து தொடங்கியது.
ஆமாங்க, கேமரா மாலையில இருந்து ஓடி வந்தாலும்
வாழ்க்கையை தேடி ஓடி வந்த ஆளுன்னு சொல்லுங்க, இலக்கு நோக்கி ஓடி வந்த ஆளுன்னு சொல்லுங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க.
ஆஹ்
பாருங்க, உங்களுக்கே அது மனசுல அப்படியே பதிஞ்சு இருக்கு, நீங்களே சொல்லுங்க.
ஐயோ உங்க பாரு, நீ இல்ல நீங்க தான் சொல்லணும், சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொன்னது போல இலக்கை நோக்கி தேடி ஓடி வந்த ஆளுதான் இன்னைக்கு உங்க முன்னாடி இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அதுக்கு என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய மக்கள் மக்கள் ஏன்னா எனக்கு எப்படி ஆயிருச்சுன்னா, இப்ப நம்ம வீட்ல இருந்து அந்த காலகட்டத்துல ஒரு பெண் பிள்ளை தனியா போய் தலைநகர்ல வேலை செய்யணும் அப்படின்றத ஒப்புக்கல.
ம் நலன் விரும்பிகள். ம் ம்
உம் அப்படி இருக்கும்போது நாம எல்லாம் என்னைக்கு பேச்சை கேட்டோம் சொல்லுங்க?
என்ன நம்ப என்னையும் சேர்த்துக்கிறீங்க?
சரி, நாங்கங்க பேச்சை கேட்டோம், வந்தாச்சு.
சரி சொல்லுங்க. ம் எப்படி வந்தீங்க?
வந்த பிறகு
பஸ்ல வந்தீங்களா, ட்ரெயின்ல எப்படி வந்தீங்க? ஒரு ட்ரெயின் இருக்கு, பஸ்ல பஸ்ல வந்துட்டீங்க.
இல்ல பஸ்ல தான், நான் தான் சொன்னேனே பஸ்ல தான் ஓடி வந்தேன்னு, பஸ்ல தான் ஓடி வந்தேன், ஓடுற பஸ்ல ஓடி.
ஓகே.
அல்ல, அப்ப சின்ன வயசு தானே, அதனால முடிஞ்சது.
இல்ல இப்போ சின்ன வயசு தானே.
உம் அது உண்மை. அப்படி இருக்கையில குடும்பத்தினரோடு அந்த அளவுக்கு ஒரு ஒட்டுதல் கிடையாது.
நெருக்கம் இல்ல. ம்.
உம் அது அதுக்கப்புறம் உருவானது. ஓகே, பிள்ளை சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு அரவணைத்து கொண்டார்கள். அதற்கு முன்பு திக்கு தெரியாது, திசை தெரியாது, எதுவும் தெரியாது.
ம். வந்த பிறகு.
ஆமா, வந்த பிறகு டாக்டர் வி பூபாலன் அவர்கள் தான் இந்த வேலையை கொடுத்தாரு.
ம். ஏன்னா வ- வானொலி அறிவிப்பாளர்ன்ற வேலை கிடைச்சோனே கிளம்பி வந்தீங்களா, இல்ல வந்துதான் வேலை தேடினீங்களா?
இல்ல இல்ல கிடைச்ச பிறகுதான் வந்தேன். எதுவுமே உறுதிப்படுத்திக்கணும் ஐயா, வீட்டுல இருந்து தனியா வரமில்ல.
ம்.
வேலை எல்லாம் கிடைச்சிருச்சு, தங்குற இடம் தான் கிடைக்கல.
ம்.
அப்ப ஆர்டிஎம்லயே தங்கி இருந்தேன்.
எங்க?
அதாவது பாதுகாவலர்கள் அங்க செக்யூரிட்டி இருப்பாங்கல்ல.
ஆமா, முன்னைக்கு இப்ப புதுசா கட்டிட்டாங்க, முன்ன பழசு இல்ல.
ஆமா, அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த நேரம் முடிஞ்ச கையோட ஒரு ரோண்டான் பண்ணுவாங்க.
ம்.
அந்த நேரத்துல போயிட்டு பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்குவேன்.
முடிஞ்சிட்டு.
ஒளிஞ்சிட்டு அந்த டைம் முடிஞ்சோன்னு ஓடி வருவேன் திரும்ப. வந்து காண்டிக்கு வெளியில இருக்கிற அந்த அறையில தான் ஏறக்குறைய காலம் கழிந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வீடு பார்த்து போயாச்சு.
ம்.
அப்போ இந்த காலகட்டம், இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இந்த மக்கள் நம்முடைய நேயர்கள் அவங்க தான் நமக்கு வந்து ஆதரவா இருந்தாங்க.
ம். ம்.
ஒளிபரப்பு அறையில போன் அழைத்து பேசுவாங்க, எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பாட்டு நல்லா இருக்கு.
ம்.
அப்புறம் நான் ஒரு தீபாவளிக்கு கூட நிகழ்ச்சி செய்யும் போது வீட்டுக்கு போனதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா எனக்கு ஆசை என்னுடைய மக்களோடு சேர்ந்து அந்த தீப திருநாளை கொண்டாடி மகிழணும். ஏன்னா அவங்களுடைய அன்பு, முறுக்கு அணி போடுவாங்க, சட்டை அணி போடுவாங்க, வாழ்த்து செய்திகள் அணி போடுவாங்க, மலர்கள், மக்களின் அன்பு.
தெரியும், ஜெகஜோதியா வாழ்ந்தீங்களே.
தலை வணங்குகிறேன்.
இந்த இருபது ஆண்டுகளையும் கடந்த இந்த ஊடக அனுபவம், இந்த வானொலி அறிவிப்பாளர், அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து அரசு துறையிலையும் இருந்தீங்க, தனியார்லையும் போய் வானொலி அறிவிப்பாளராக இருந்தீங்க. இந்த வானொலி அறிவிப்பாளர் என்பது மீனாவுக்கு எப்போ எவ்வளவு நெருக்கமானது?
உம்
அது ஏன் வந்து அந்த அது மேல அப்படி ஒரு ஈடுபாடு அந்த துறையின் மீது? அது வந்து சிறு வயதிலிருந்தே அதை நோக்கிய பயணமா, இல்ல வந்து கிடைத்த வாய்ப்பை மீனா சரியா பயன்படுத்திக்கிட்டாங்களா?
இல்ல, நமக்கு தலைவர் தளபதி இருந்தாலும் இந்த நேரத்துல தலைய பத்தி சொல்ல வேண்டியதா இருக்கு.
ம்.
என்னுடைய வாழ்க்கைய நானே செதுக்கணும்பா அப்படின்ற மாதிரி.
ஓ.
என்னன்னா, அதாவது இப்படிதான் வாழணும் அப்படின்னு இல்லாம தமிழ், அந்த தமிழ் மீது தீராத காதல்.
ஆ. ம்.
அப்படி இருக்கும் போது ஒரு வாய்ப்பு தன்னா தானாக தேடி வந்தது.
ம்.
நீங்க ஏன் ஒரு அறிவிப்பாளர் ஆகக்கூடாது, அந்த ஒரு ஒரு கோடு போட்டாங்க, நான் ரோடு போட்டுட்டேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நேர்காணல் வந்து, நான் முதல்ல நேர்காணல் வரும்போது எனக்கு வயது பதினெட்டு, நான் எஸ்பிஎம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்ப அப்பவே அன்பு மலர்களே அப்படின்ற ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் செய்ய ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
ஆக என்னை வளர்த்து என்னை ஆஹ் கைப்பிடித்து கொண்டு செல்வது, வழி நடத்தி செல்வது இந்த நிமிடம் வரை நான் கற்றது தமிழ், வாழ்ந்து கொண்டிருப்பது தமிழாலே, வாழ்த்தி கொண்டிருப்பதும் தமிழே.
அப்ப அந்த தமிழ் தான் இன்னைக்கு வந்து உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து அமர வச்சிருக்குது இல்லையா? அதை பத்தி பேசும்பொழுது நீங்க வந்து அதுக்கு பிறகு நிறைய நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் மாறிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய நிகழ்ச்சிகளுடைய பெயர் பார்த்தா யார் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படின்னு பார்த்தா மீனா குமாரின்ற பேர் தான் இருந்தது.
உம்
இந்த எழுத்துத்துறை என்பது எப்ப ஆரம்பிச்சது?
அட போங்கப்பா.
ஆ.
அதாவது வாழ்க்கையில
அதுவும் ஆக்சிடென்டா இல்ல?
இல்ல சின்ன வயசுல இருந்தே எழுத்தாளர் ஆகணும் இல்ல அப்படிலாம் ஒண்ணும்
இல்ல நீங்க வேற, வாழ்க்கையில எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்.
இல்ல. சில பேர் அப்படித்தானே, நான் சிறு வயதிலிருந்தே அது குறித்து கனவு கண்டேன்.
ஆஹ் இல்லை இல்லை இல்லை, கனவு என்பது எனக்கு கைத்தட்டல் என்பது மிகவும் பிடிக்கும்.
ம்.
அது சிறு வயதிலிருந்தே எனக்கு பிடித்த ஒரு விஷயம். ஏன்னா ஒன்னாப்லயே நம்ம நல்லா படிச்சு ஒன்னாவதா வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க கைத்தட்டி, ஆமா கைத்தட்டி வாழ்த்து சொல்லுவாங்க.
ஒன்னாவதா? ஓ, குட் குட் கேர்ள் அப்ப நீங்க.
அப்புறம் இந்த போட்டி நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கெடுத்துக்கிறது, பங்கெடுத்து அதுலயும் நம்ம ஒன்னாதான் வந்தோமா, பேச்சு போட்டி, பட்டிமன்றம், நாடகங்கள் எல்லாம் உடனே மீனா குமாரியா ஓகே நமக்கு பரிசு இல்லை கிளம்பிடுவோம், அந்த மாதிரி ஒரு பெயர் அப்பவே.
பேச்சு போட்டி அந்த மாதிரி. ம். ம். அந்த மாதிரி.
அப்ப அந்த கைத்தட்டல்ல எனக்கு ஒரு போதை உண்டு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அதுல இந்த அறிவிப்பாளரும் ரெண்டும் சிங்க் ஆயிருச்சு. அப்ப மக்களும் கை தட்ட ஆரம்பிச்சாங்க, பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா வாழ்க்கையில நான் ரொம்ப வெறுக்கிறது எழுதுறது.
அப்புறம் எப்படி ஸ்கிரிப்ட் ரைட்டரு?
அதான் கடவுள் நமக்கு வந்து பிடிச்சது பத்து கொடுத்தா பிடிக்காத ஒண்ணு ரெண்டு கொடுப்பாரு இல்ல, அந்த மாதிரிதான்.
ஆ.
நான் ஸ்கூல்லயே இந்த பொன்னுலிசான் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கம் இருக்கும் இல்லையா, அதுவே கடையில இருந்து முட்டாயெல்லாம் எடுத்துட்டு போய் பிள்ளைங்க கிட்ட கொடுத்து, என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து எனக்கு இதை எழுதி கொடு அப்படி சொல்லுவேன்.
ம், ம்.
அதனால என் கையெழுத்து ரொம்ப மோசமா இருக்கும், நான் டைப் பண்ணணும்.
ம். ம், ம்.
அப்புறம் ஒரு தனியார் நிலையத்துக்கு போய் அங்கதான் வந்து உங்களால இதை செய்ய முடியுங்க, செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி சொல்லி காசை கொடுத்து கொடுத்து எழுத வச்சுட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா சம்பளம் கிடைக்குது இல்ல, அது நிறைவான சம்பளம் வேற.
ம். ஆமா. ம், ம்.
அப்ப நிறைவாவே செய்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய எழுத ஆரம்பிச்சேன்.
ம்.
இப்ப அது ஓகே ஓரளவு.
இல்ல, நல்லா இருக்கு. நல்லா நிறைய நிகழ்ச்சிகளை அஹ், தயாரிக்கக்கூடிய, எழுதக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. மீனா குமாரியை நான் பார்க்கும் பொழுது இந்த ஆன்மீக சிந்தனை என்பது மீனாவுக்கு ஒரு இருந்ததா அப்படின்னு நான் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்
அப்படி நான் அவங்கள பார்க்கல. ஆனா சமீப காலமா பார்க்கும் பொழுது மீனா பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இல்ல சமயம் சார்ந்த பேச்சுக்களா இருக்கட்டும், இறை குறித்து பேசுவதா இருக்கட்டும், எல்லாம் பயங்கர பிரம்மாண்டமா இருக்கே.
ம்
இது முருகன் தந்த அருளா அது?
ஆஹ் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும் போது முதல்ல முருக கடவுள் அவரு எப்படி வந்தாரு, நீங்க சொன்னதுதான் மீனா குமாரியா ஆன்மீகத்துல இவ்வளவா, அதேதான் நானும்.
ம். ம். ம்.
எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் இறை பக்தி அப்படியெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல கிடையாது.
ம்.
ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் தைப்பூச நிகழ்ச்சிக்காக நீங்க வந்து ஒரு தொகுப்பாளரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க.
ம். ம்.
அங்கேயும் சம்பளம், நிறைவான சம்பளம்.
ம்.
சரி, முருகனை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னாக்க ஏனோ தானோன்னு பேசக்கூடாது இல்ல, கொஞ்சமாவது ஆய்வு பண்ணணுமே.
ம். ம்.
அப்ப ஏறக்குறைய பதினான்கு வருடம் அந்த நிகழ்ச்சியை நான் பண்ணிக்கிட்டே வரேன்.
ம்.
அப்ப முருகனை பத்தி நான் படிக்கிறேன்.
ம்.
கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அப்புறம் திருப்புகழ், திருவாசகம், இப்படி நிறைய படிக்கிறேன்.
ம்.
படிக்க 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 அந்த இறை உணர்வு என்னுள் புகுந்து கொண்டது.
ம்.
அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து பல சொற்பொழிவாளர்கள் வருவாங்க.
ம்.
சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா, இவர்களெல்லாம் நான் வந்து பேட்டி எடுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த பேட்டியில அவங்க இறைவனை பத்தி சொல்லுவாங்க, இறைவன் மகிமையை பத்தி சொல்லுவாங்க, அதெல்லாம் உள் வாங்கிட்டேன் நானு.
ம். ம், ம், ம்.
அப்ப இறைவனே என்னை கையை பிடிச்சி, எப்படி தமிழ் கையை பிடிச்சி கூட்டு போனுச்சோ அதே போல இறைவனே என்னை கையை பிடிச்சி வாமா வா கொஞ்சம் எங்கிட்ட வா அப்படின்ற ஆஹ் ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
ம். அப்போ ம்.
அதாவது அவன் கொடுத்த தமிழ் அல்லவா அறிவை தந்தது, தமிழ் கொடுத்த அறிவல்லவா புகழை தந்தது.
ம்.
அதுதான். ஆக அந்த தமிழுக்கும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கையில அப்ப அந்த தொடர்பு எனக்குள்ள இன்னும் ஆழமா பதிஞ்சிருச்சா.
ம். ம்.
அப்ப முருகனை பத்தி படிக்க படிக்க அப்ப சோசோ மீனாட்சி சுந்தரமையா ஒரு நாள் சொன்னாரு, இந்த வாய்ப்பு இறைவன் உனக்கு கொடுத்திருக்காரு, எத்தனையோ பேர் இருக்கையில நீ ஏன் முருக கடவுளை வேண்டி நேர்த்தி கடன்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே.
ம்.
நான் சொன்னேன், ஐயா எனக்கு நேர்த்தி கடன்லாம் ஒண்ணுமே இல்லை, பெருசா ஆசைலாம் ஒண்ணுமே இல்லை, இறைவன் உன்னை அழைக்க தயாரா இருக்காரு, சும்மா கோயிலுக்கு போயேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
சரி பெரிய மனுஷன் சொல்றாரு அப்படின்னு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிகள் கடந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பால் குடம் எடுத்துட்டு போவேன்.
ம்.
எந்த ஒரு வேண்டுதலும் இருக்காது.
ஒவ்வொரு வாரமும் போறீங்களா?
ஒவ்வொரு வாரமும். ஒரு வருஷம் ஆச்சு இப்ப போய்,
ஆ.
ஏன்னா நிறைய வேலை வந்துருச்சு.
ம்.
ஏன்னா அவர் தான் நிறைய கொடுத்துட்டாரு, சும்மா வராளே ஏதாவது கூட போனேன், அப்ப வேலை அதிகமாயிருச்சு.
ஆ.
அப்போ போக போகதான் இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி சென்றால் இறைவன் நம்மை நோக்கி பத்தடி வராரு அப்படின்றத நான் உணர ஆரம்பிச்சேன். இறைவனை உணர்தல் தானே.
ம்.
அப்போ எல்லா இறை நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்தா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த இறைவன் அங்க இருப்பதை நம்மால் உணர முடியும். நமக்கான திட்டங்களை அவரே செயல்படுத்துகிறார்.
ம்.
அதனால அந்த காலை இறுக்கமா பற்றி கொண்டேன்.
அப்பா, கடைசியா ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு முதிர்ச்சி வர நேரத்துல வந்து இறைவன் அடி சேர்ந்திருக்கீங்க நீங்க.
முதிர்ச்சியா இல்ல, அவர் இன்னும் என்ன குழந்தையாதான் கையை பிடிச்சி கூப்பிட்டு போறாரு.
ஆ, இல்லையா? அப்ப
பல நேரங்கள்ல தலையில வேற கொட்டு விழுவோம், இப்படி உனக்கு இது தேவையா அப்படின்னு. இல்ல உண்மைதான்.
கடந்த முறை வந்துட்டு தைப்பூசத்தப்ப மீனா வந்த மீனா குமாரி அவர்கள் வந்து அனைவருடைய பேசும் பொருளாக இருந்தார். நல்ல விஷயமா இருபத்தி நான்கு மணி நேரங்கள் தைப்பூச நேரலையை வந்து ஒரு சிறந்த முறையில தொகுத்து ம-, மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த பெருமையும் உங்களுக்கு கிடைத்தது.
உம்
அது வந்து எல்லாத்தினாலையும், ஆ, செய்யக்கூடிய ஒன்று கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு, ஒரு, அ, தியாக குணம் ஒன்று வேணும், அது ஒண்ணு. இன்னொன்னு மிகப்பெரிய கடின உழைப்பு வேணும், சிறந்த ஒரு குழு வேணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க செய்தீங்க இல்லையா, அதை பத்தி என்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கிங்களா? எப்படி நடந்தது அது? அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாது மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சிங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உம் ஆமா. அதாவது அந்த வாய்ப்பு கிடைத்ததே மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அதான் இறைவன் வந்து தேர்ந்தெடுப்பாரு இல்லையா, அந்த மாதிரி ஏதோ என்னை தேர்ந்தெடுத்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம். ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்கிட்ட பேசுற மாதிரியே, அஹ், எனக்கு தோணுது இப்ப.
அது என்ன செய்யறது ஐயா, நீங்க தான் சொன்னீங்களே முதிர்ச்சி நிலை வந்துருச்சுன்னு. அதனால இறைவன் முதல்ல ஒரு அழைப்பு வந்தது, இந்த மாதிரி இருபத்தி நான்கு மணி நேர ஒளிபரப்பு செய்றோம், நீங்க வந்து போஸ்டா இருக்க முடியுமான்னு. முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் முருகன்கிட்ட போய் முறையிடுவேன், எல்லாம் முடியும்னு சொல்றது, வர்ற வாய்ப்பை வந்து வேணான்னு சொல்லக்கூடாது இல்ல. அப்போ எப்போதுமே நான் ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனிடம் அனுமதி கேட்டுட்டு அது வெற்றி அடைந்த பிறகு, வெற்றி அடைந்தால்னு சொல்லல, கண்டிப்பா வெற்றி அடையும், வெற்றி அடைந்த பிறகு நன்றி சொல்லுவேன். அப்ப அவர்கிட்ட போயிட்டு கேட்கும் போது, உன்னை நம்பிதான் போறேன், அதுல இருக்கின்ற வெற்றியோ தோல்வியோ அதற்கு முழு பொறுப்பும் நீ தான் அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிட்டு ஓகே சரி போயிட்டு ஸ்டுடியோல உட்காந்தாச்சு. அந்த முதல் நாள் ஒன்பது மணிக்கு உட்கார்ந்தது, அதோட மறாவது நாள் ஒன்பது பத்து, இருபத்தி நான்கு மணி நேரம். ஆஹ் நான் சொல்ல மாட்டேன் எனக்கு வந்து டயர்டாலாம் இல்லை, ஒன்றும் தெரியல.
ம்.
இதே கிரீன் ஸ்டுடியோ மாதிரி தான் ஒரு கட்டத்துல கண்ணெல்லாம் அப்படியே இருட்டிருச்சு.
ம்.
ஏன்னா லைஃப் இல்லை, திரும்ப திரும்ப ஆஃப்டர் பிரேக் வந்து த்ரீ டூ ஒன் கியூ ஹோ சொல்லும் போதே கண்ணு இருட்டி அப்புறம் திறக்கும். ஆனா அதுல ஒரே ஒரு கட்டத்துல நான் முருகன்கிட்ட சொல்லிட்டேன், இறைவா
ம். ம். அங்கேருந்து. ம்.
இறைவா எனக்கு வந்து இப்ப கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மங்குது, ஆனா நான் போய் சரணடைய மாட்டேன் அவங்க கிட்ட, இங்கேயே விழுந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி ஸ்டுடியோலயே நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொன்னேன்.
ம். ம். ம்.
அதாவது அதை சொல்லலாமா?
நான் சொல்லலாம்.
சொல்லலாம்.
ம்.
நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றேன் செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே தோன்றிடுச்சு.
ம்.
அதோட இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்திருந்தா கூட என்னால் செஞ்சிருக்க முடியும்.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு ம், ஒரு சக்தி உங்களுக்குள்ள ஊடுருவிருச்சு.
பவரை கொடுத்துட்டாரு. அது இறைவன் பவர், அவர் தாங்கி பிடிச்சாரு.
அந்த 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 நிகழ்ச்சிக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் கொடுத்த ஆதரவு, உங்களுக்கு கிடைத்த அந்த மரியாதை, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, அந்த அதுதான், அது இறைவனுடைய கருணை ஒன்று, மற்றொன்று மக்களுடைய வாழ்த்து.
ம். ம்.
நீங்க பாருங்க தயாளன், அதாவது இப்ப நான் கூட அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
ம்.
யாராவது ஒரு சாதனை படிச்சாங்கன்னா மனசுக்குள்ள வாழ்த்திட்டு நம்ம விட்டுருவோம், அவ்வளவு அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளவுதானே. நமக்கு அவ்வளவுதான்.
ஆனா என் மக்கள் என்பவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் அந்த வாழ்த்துல, ஐயோ அம்மா நீ எப்படிமா சாப்பிடாம சாப்பிடுவோம்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், எப்படிமா நீ சாப்பிடாம இருந்து இப்படி செய்யற, ஐயோ இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு, நல்லா தான் பேசுது, இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
அதுல ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் வந்துருந்துச்சு. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சோன்னே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி முடிக்கும் போது எல்லாரும் அவங்க வீட்டுல எழுந்து நின்று கை தட்ட ஆரம்பிச்சாங்களாம்.
ம். ம்.
அப்ப அவங்க என்னை எப்படி பாக்குறாங்க? அவங்க வீட்டு பிள்ளையா பார்த்திருக்காங்க. அப்போ இந்த அன்பு, அந்த வாழ்த்து, அந்த ஆசீர்வாதம் முடிஞ்சுச்சு நிகழ்ச்சி வெற்றிகரமா. அதுக்கு அந்த தனியார் தொலைக்காட்சி நிலையத்துக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது கலைஞர்கள் அதுல பணியாற்றணும்.
சிறப்பு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அது முக்கியமா எல்லா ஆலயங்கள்லயும் ஒரே நேரத்தில் தொகுத்து வழங்கக்கூடியது ஒரு பெரிய விஷயமா இருந்தது.
அது ஞாபகம் வச்சிருக்கிறது தான் கொஞ்சம்.
உங்களுடைய சரி, உங்க வாழ்க்கையோட திருப்பு முனைன்னா என்ன சொல்லுவீங்க மீனா அவர்களே?
என்னுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையா
ம். என்ன சிரிக்கிறீங்க?
எனக்கே தெரியும். ஒவ்வொரு நாளும் திருப்பு முனையாவே அமைஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எதுன்னு நான் சொல்றது?
திடீர்னு லைஃப்ல வந்துட்டு வாழ்க்கையில போயிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு வேகம் எடுத்தே ஆகணும், இந்த இடம் தான் நமக்கு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும், அந்த மாதிரி நீங்க ஏதாவது முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள் வந்ததா வாழ்க்கையில?
சரி, முதல்ல நான் உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாம் ஒன்னா ஒன்னால உங்களுக்கு முன்னாடி நான் ஆர்டிஎம்ல ஆர்டிஎம்ல அறிவிப்பாளரா பணியை தொடங்கி அதன் பிறகு தனியார் ஒலிபரப்பு துறையில் தொகுப்பாளராகவும் சொன்ன மாதிரி எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் அடுத்த கட்ட பரிணாமம் வந்தது.
நீங்கள் சீனியர். ம்.
இந்த கோவிட் கோவிட்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்துல இந்த ப்ரொடக்ஷன் அப்படின்ற வேலை எல்லாம் வந்து தடை செய்யப்பட்டது.
ஆ. ம்.
அப்ப வாய்ப்புகள் இல்லை. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அங்கேயும் இறைவன் தான் இருக்காரு. ஆஹ் சொந்தமாக ஒரு விளம்பர ஏஜென்சி ஒன்று தொடங்குவதற்கான வாய்ப்பா அந்த ஒரு காலகட்டம் அமைந்தது.
ம். காலகட்டம். ம், ம்.
அதன் பிறகு வாழ்க்கை என்பது வேறு விதமா புரட்டி போட்டாச்சு. அதாவது அந்த காலகட்டத்துல துவண்டு போயிடாம அப்படியே இல்லாம அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சதும் கண்ணுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது.
ம், ம், ம்.
அப்ப நான் யோசிச்சேன், ஐயோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே இந்த கோவிட் வந்திருக்க கூடாதா அப்படின்னு. ஏன்னா ஆமா, ஏன்னா அப்ப நமக்கு ஒரு வாய்ப்பு மறுக்கப்படும் போதுதான் இன்னொரு வாய்ப்பை தேடி போவோம்.
ஆ.
இல்லாட்டி கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்போம்ல, அந்த மாதிரி தான் ஒரு தவளை கதையாயிருச்சு.
ஆமா. ம், ம், ம்.
ஆனா வெளியே வந்து பார்த்தாதான் தெரியுது உலகம் எவ்வளவு பெருசு, நமக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு, நம்மளுடைய அந்த திறமைகளை ஒரே இடத்துல நம்ம குறுக்கிட்டோம், நிறைய இருக்கு.
எவ்வளோ பெருசு. ம். இவ்வளவுதான் நம்மளால முடியும் அப்படின்னு அதுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காம வெளியே வந்து பார்த்தோம்னா தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆ.
ஆமா, அது மட்டும் இல்லாம வாய்ப்பை நாம தேடி போகவே கூடாது.
ம்.
இப்ப என்னுடைய சிந்தனை, ஆமா, நமக்கான வாய்ப்பை நாமே உருவாக்கணும்.
என்னது இது? ஓ, அப்புறம் ரஜினிகாந்த் மாதிரி பேசுறீங்க இப்ப.
இல்ல முதிர்ச்சி, ஆஹ் நமக்கான வாய்ப்பை நாமே உருவா. ஏன்னா இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்கள் யாருமே எனக்கு இந்த பாதை தெரியலன்னு சொல்ல முடியாது, எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, என்னால பொருளாதாரத்தை ஈட்ட முடியலன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாமே கைக்குள்ள இருக்கு.
சரி, இப்ப மகளிர் தினம்ன்றதுனால அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
ஆஹ் கொஞ்சம் அதை பத்தியும் பேசுவோம்.
இப்ப ஊடகத்துறையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூட தன் உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஊடகத்துறைக்கு வராங்கன்னா அவங்களும் ஒரு பயம் எப்பொழுதுமே இருக்கத்தான் செய்யுது. அப்ப சொல்லுங்களேன் நீங்க, அனுபவமா அனுபவசாலி, மூத்தவர், முன்னவர், அனைத்தையும் பார்த்தவர், அவ்வளவுதாங்க.
ஆஹ் வேறங்க சரி, நான் எனக்கு ஊடகத்துறையில சவால் இருக்கா அப்படின்னா ஒருவேளை தமிழ்நாட்டுல இருக்கலாம், ஆஹ் கோலிவுட்ல பாலிவுட்ல இருக்கலாம்.
ம்.
நம்ம நாட்டுல அது இருக்கா அப்படின்னா அது ரொம்ப குறைவுதான்.
ம்.
ஏன்னா நான் பார்த்த இந்த இண்டஸ்ட்ரி, என்னோடு வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த இண்டஸ்ட்ரியில வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டதில்லை. ஒருவேளை அதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். எதற்கும் வாய்ப்பு கொடுப்பதில்லை. அதாவது பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா யாருமே சரி, யாரையுமே குறை சொல்லக்கூடாது. காரணம் என்ன, நீ வாய்ப்பளிக்காமல் உனக்கு எந்த தீங்கும் நடைபெறாது.
ம்.
அப்போ ஆஹ் பொதுவாகவே சில பேரு முயற்சி பண்ணுவாங்க சில விஷயங்களுக்கு.
ம். ம்.
சரி கேட்டுதான் பாப்போமே, உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம். சில பேரு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாத மாதிரி நடந்துப்பாங்க. சில பேரு ஓகேன்ற மாதிரி நடந்துட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும்.
ம். ம்.
ஆக எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு. நாம எப்படி நடந்துக்கிறோம் அதை பொறுத்துதான் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரி நம்ம எப்படி பார்க்கின்றது அப்படின்னு.
எல்லாமே நம்மளுடைய நம்மளுடைய வழியில தான் இருக்கு.
கண்டிப்பா
மீனாவை பார்த்தானே, மீனாவா, மீனானா கட் அண்ட் ரைட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு
கட்டன் ரைட்ல திமிர் பிடித்தவள்,
திமிர் பிடித்தவள். யார் வச்சது இந்த பேரை உங்களுக்கு?
திமிருக்கே பிடித்தவள்.
அதையும் நான் சொல்லலாம்னு நினைச்சேன், பரவாயில்ல, அதையும் நீங்களே சொல்லிட்டீங்க.
நீங்க சொல்லல, பாஸ் வருதுல்ல.
அதனால அந்த கேப்பை நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டீங்க.
ஆஹ் ஆமா.
சரி, ஊடகத்துறை பொறுத்த வரைக்கும் இப்போ பெண்கள் வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எதை வந்து மைண்ட்ல வச்சுக்கணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும், எதை நோக்கி தங்களுடைய பயணம் இருக்கணும் அப்படின்னு ஒரு அனுபவசாலியா சொல்லுங்க நீங்க.
ஆஹ் முதல்ல இலக்கு, அதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கணும்.
ம். ம்.
அந்த இலக்கு அதில் அவங்க உறுதியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த அதற்கான வழிய அவங்களை தேடி தானாக வரும், அதுவே தானாக வரும். ஆக எக்காரணத்தை கொண்டும் அந்த இலக்குக்காக உங்களை நீங்க இழந்துடக்கூடாது. நமக்குன்னு ஒரு சுய மரியாதை இருக்கணும். குறிப்பா பெண்களுக்கு சுய மரியாதை என்பது மிக மிக அவசியம். இப்ப என்ன எடுத்துட்டா ஒரு news அப்படின்னு சொன்னா நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத், சரியா? news. மீனா குமாரி அப்படின்னு சொன்னா நானே சொல்றேனே, அழகு, ஆரோக்கியம், பர்சனாலிட்டி, இன்னொன்னு என்ன, யூனிக்னஸ், தனித்துவம்.
நீங்களே சொல்லுங்க. ஓ, யூனிக், தனித்துவம். ஆ.
இந்த நாலு இல்லைன்னா இவ்வளோ நாள் இந்த இண்டஸ்ட்ரியில தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
அதனாலதான் சொல்றேன், பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது தன்னம்பிக்கையும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், அதுக்கேத்த கல்வியும் இருக்கணும்.
தனித்துவமும் இருக்கணும். ம், கண்டிப்பா அவங்களால இந்த துறையில வெற்றி அடைய முடியும். இப்ப மீனாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பண்ணிட்டாங்க மீனா, வேற என்ன பண்ணணுன்ற ஐடியால இருக்காங்க, என்ன யோசனை இருக்கு மீனாவுக்கு?
ம்
வந்து என்னுடைய இந்த காலகட்டத்திற்குள்ள இந்த இதுக்குள்ள நான் இந்த சாதனையை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா? இல்ல நான் வந்து மின்னல் எஃப்எம்ல பார்த்த அதே மீனா தானா, வாழ்க்கை போது நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்போம், எதுல இருக்கீங்க இப்ப?
இல்ல, வாழ்க்கை என்பது ரொம்ப ஒரு அழகானது இல்ல, நமக்கு அது சலிக்க கூடாது.
ம். ம்.
சலிச்சிருச்சுன்னா அது அதுக்கு பேசாம போய் சேர்ந்துடலாம்.
ம்.
ஆமா, சலிக்கவே கூடாது.
ம். ம்.
அப்படி இருக்கையில ஆரம்ப காலகட்டத்துல ஒரு வானொலி அறிவிப்பாளர், அப்புறம் தொலைக்காட்சியில வா நம்ம முகம் டிவியில தெரியுது, அதுக்கப்புறம் ஏய் நம்ம எழுதுறத அடுத்தவங்க வாசிக்கிறாங்க, ஏய் அவங்கள வச்சு நம்ம தயாரிப்பு செய்யறோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப என்னுடைய சிந்தனை முழுக்க இருப்பது பிசினஸ்.
ம். ம்.
நான் சொன்னேன்ல எனக்கு கைத்தட்டல் என்பது மிக மிக பிடிக்கும்னு, அது கொஞ்சம் கடந்துருச்சு.
ம்.
எனக்கு போதும், ஆஹ் போதும்பா, ரொம்ப கை தட்டிட்டாங்க.
போதும்பா,
இப்ப எனக்கு வேண்டியது
வருஷத்துக்கு ஒரு தடவை முருகனை ப பேசுவதுக்கு மட்டும் வந்தா போதும்பா அப்படின்னு இருக்கீங்க.
வா வந்தா போதும்பா. அது கூட இல்லையா, பத்துமலை முருகன் இருக்காரு, போய் நின்னு அந்த தகவல் மையத்துல உட்கார்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொன்னாலே அதுல கிடைக்கிற பரமானந்தம் வேற எதில் இருக்கிறது. அப்போ அங்க ஒரு நிறைவு கிடைச்சிருச்சு எனக்கு.
ம், ம்.
இப்ப எனக்கு வந்து இந்த பிசினஸ் அப்படின்றதுல ஒரு திடீரென்று ஒரு மிகப்பெரிய ஆஹ் என்ன செய்வது,
இலக்கு.
இலக்கு அப்படின்னு சொல்றதை விட அது உள்ள பூந்து இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஆர்வம்.
ம், ம். இப்ப நீங்க எடுத்திருக்கிற துறை என்ன துறை? இதுதானே அஹ், விளம்பரத்துறை தான்.
ஆமா, விளம்பரத்துறை.
அதுலதான் பண்ணணும்னு பாக்குறீங்க. ம்.
ஏன் அப்படின்னா எத்தனையோ துறைகள் இருக்கும்போது இது நமக்கு நெருக்கமானது, இதுலயே தான் இருக்கும் எத்தனை வருஷமா, அதுல உள்ள நெளிவு சுழிவெல்லாம் நமக்கு தெரியும், யாரும் ஒண்ணும் ஏமாத்திட முடியாது.
ம், ம்.
இதுல எந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, இப்ப இருக்கின்றவர்கள் நிறைய பேரு தொழில் செய்யறாங்க, குறிப்பா பெண்களும் சரி ஆண்களும் சரி.
ம்.
அப்போ அவங்க ஆரம்ப காலகட்டத்துல அந்த கோவிட் காலகட்டத்துல இருக்கும்போது ஒரு சாதாரண நிலையில இருந்திருப்பாங்க.
ம்.
அப்ப அவங்க கூடயே நான் பயணிக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு அவங்க ஒரு நாலஞ்சு பங்களோ, பெரிய பெரிய லக்ஸரி காசு, அவங்க பிசினஸ் வேற லெவல்ல இருக்கு.
ம்.
அதுல அவங்க கூட நான் இருக்கேன் பாருங்க, அதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் உயரணும் இல்லையோ, கூட இருக்கிறவங்க உயர்றத பார்க்கும்போது அது வேற விதமான போதைங்க, உண்மையா சொல்றேன்.
கூட இருக்கிறவங்கள வளர்த்து விடுறது. ம்.
அப்பதான் எங்க அப்பா சொல்லுவாரு, மற்றவர்களை மகிழ்ச்சி படுத்தி பாரு, அந்த மகிழ்ச்சி கொடுக்கிற மகிழ்ச்சி உனக்கு வேற எதுவும் கிடைக்காது.
ம்.
அது உண்மை.
இப்ப இப்ப அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
செயல்படுத்திட்டு இருக்கேன். மத்தவங்களுக்காக, எனக்காக ஒரு ஸ்கிரிப்டை செய்ய சொன்னா அது ஒரு பத்து நாள் எடுக்கும். ஆனா மத்தவங்களுக்காக ஸ்கிரிப்டை செய்ய சொன்னா அந்த ராத்திரியை விடிய விடிய உட்காந்து எழுதுவேன்.
மீனா ஏதாவது புத்தகம் வெளியிடலான்னு இருக்காங்களா? தங்களுடைய அனுபவங்கள் இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது புத்தகங்கள் எழுதி வெளியிடலாம் அப்படின்னு.
ஏன் ஏன் ஆன்மீகத்திலேயே கொண்டு போய் திணிக்கிறீங்க மறுபடியும் மறுபடியும்?
தெரியல, எப்படி பார்த்தாலும் முருகன் ஞா- முருகனை பார்க்கும் போதெல்லாம் உங்க குரல் தானே ஞாபகம் வருது. அப்ப கேட்டு தானே ஆகணும்.
ஆஹ் இல்ல, ஆனா ஒரு புத்தகம் எழுதி இருந்தேன்.
பாத்தீங்களா?
புத்தகம் இல்ல அது, ஆஹ் ஹைக்கூ கவிதை மாதிரி.
ஆ. கவிதைலாம் சொல்லுவீங்களா நீங்க?
எடப்பட்ட காலத்துல விட்டத்தை பார்த்து சும்மா யோசிக்கும் போது இதெல்லாம் தோணுச்சு.
ஆ. சரி, ஒரு கவிதை சொல்லுங்க, சும்மா கேட்போம். சரி, ஒரு கவிதை சொல்லுங்க.
சரி, ஏமாற்றம் மனிதர்களை காட்டிலும் இறைவனுக்கே நிலை மாறியது உலகம்.
ம். ம்.
என்ன இது எங்கேருந்து எடுத்தீங்க?
ஏன் சொந்தமா உதித்தது விட்டத்தை பார்க்கும்போது.
இல்ல
சரி, இதே போலதான் எல்லாமே ஒரு ஐம்பது கவிதை ஐம்பது கவிதை எழுதி முடிச்சுட்டு அதை புத்தகமா வெளியீடு செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது முப்பத்தாறோட என்னுடைய சிந்தனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு.
எல்லாம் ஐக்கியூ கவிதைகள் தான். நின்றுச்சு.
அதை இன்னும் தொடரல. அடுத்த கவிதை சொல்றேன்.
ம்.
ஆஹ் சோகம் மனிதர்களை காட்டிலும் நீர்வீழ்ச்சிக்கு ஓயாமல் ஒப்பாரி வைக்கிறது. ஆக இந்த மாதிரிதான் எல்லாமே. இது எதனால தோணுச்சு அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் தான் ரொம்ப குறை சொல்லுவோம். எனக்கு தான் கவலை, எனக்கு தான் இது, எனக்கு தான் அது. எங்கெங்க கடவுள் என்ன நினைச்சு இந்த உலகத்தை படிச்சாரு, அவர் நினைச்ச மாதிரியா இருக்கு உலகம். நம்ம எல்லாம் எப்படி மாறி போய் கிடக்குறோம்.
நான் நினைக்கிறேன் நீங்க நிறைய ஆன்மீகவாதி கூட சேர்ந்து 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 ஒரு தத்துவமாவே வந்துகிட்டு இருக்கு. வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் தன்முனைப்பாவே இருக்க.
எல்லாம் உங்களை மாதிரி பெரியவர்களின் ஆசை.
ஐயோ ஐயோ இறைவா, அக்கா இப்பெல்லாம் பேசக்கூடாதுக்கா, ரொம்ப தவறு நிகழ்ச்சியில வந்துட்டு. சரி, இறுதியா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன் மீனா.
இறுதிக்கு வந்துட்டோம். அதுக்குள்ளார
ஆமா மீனா, நீ நம்ம பேசினாலும் தெரியாத இருபது நிமிஷம் தாண்டி போயிருவோம் அப்படின்ட்டு.
போயிருச்சா? மகாதீர் இருக்காரு.
மகளிர் தினம் இல்லையா அன்னைக்கு?
ஆமா,
பெண்கள் வந்துட்டு நிறைய துறைகள்ல சாதிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து நிறைய துறைகள் உங்க துறையில வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்களே சொல்லுங்களேன், ஒரு பெண்ணிடம் நீங்கள் நிறையாக பார்ப்பது என்ன, குறையாக பார்ப்பது என்ன?
நிறையாக பார்ப்பது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பெண்கள் never ever give up give up பண்ணிட மாட்டாங்க. சாதாரணமா முடியாத பட்சத்துல ஏதோ ஒரு காரணமா யாராவது இருப்பாங்க அதுக்கு. ஆனா பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு கிவ் அப் பண்றது ரொம்ப குறைவு.
குறையுது.
ஆமா, ஆஹ் குறையாக பார்ப்பது என்ன அப்படின்னு சொன்னா, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது.
ம் ம் டக்குன்னு அன்பு வச்சிருவாங்க, ஏமாந்துருவாங்க, அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, டக்குன்னு ஆஹ் எதிர்பார்ப்பு எது எக்காரணத்தை கொண்டும் எதுக்காக எதிர்பார்ப்பு அப்படின்றது மட்டும் இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க நமக்கு சந்தோஷம்தான்.
ம் இவங்க நமக்கு இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்கன்ற அந்த எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு தானே ஏமாற்றம். உம்
ம் அது இல்லாத அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா?
ரொம்ப மகிழ்ச்சியா நிறைவா இருக்குங்க.
மீனா எப்படி எதிர்பார்ப்பே இல்லாம இருந்தாங்களா, இல்ல எதிர்பார்ப்போட இருந்து அதுக்கு பிறகு மீனா எதிர்பார்ப்பே இல்லாம வாழ பழகிட்டாங்க?
இல்ல இல்ல, நான் என்ன பிறக்கும் போதே ஞானியாவா பிறந்தேன்?
தெரியலையே, பேசுறத பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
இல்ல இல்ல, எல்லா ஆசைகளும் எல்லாம் இருக்கின்ற ஒரு சாதாரண பெண் தான்.
ம்
அதாவது ஆரம்ப காலகட்டத்துல நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா?
ம்
அப்புறம் அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாத போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி அப்புறம் நானே புறக்கணிக்க பழகிக்கிட்டேன். அதுக்கப்புறம் காலம் ஒரு பாடம் கத்து கொடுக்கும் நமக்கு. ஆஹ் நீ எதிர்பார்க்கறதுனால தானே ஏமாற்றம் வருது, எதிர்பார்க்காத, எதிர்பாராமல் அன்பு செய்ய வேண்டும். இதுதானே நம்முடைய சமயமும் சொல்லுது.
சரி, அப்ப வந்து மீனாக்கு எப்ப கல்யாணம்?
இந்த கேள்வியை மட்டும் இவ்வளவு நேரம் நீங்க கேட்ட கேள்வியில அந்த கேள்வியெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனா இந்த கேள்வி நான் எதிர்பார்த்தேன்.
நான் இதை கேட்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க இந்த பதில சொன்னதுனால இந்த கேள்வியை நான் கேட்டேன்.
அப்படியா? எப்போ கல்யாணம்?
ஏன்னா நான் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை நீங்க, அதனால இந்த கேள்வி.
உம் சரி. ஆஹ் கல்யாணம் அப்படின்றது பெரும்பாலோர் வரமாக நினைக்கின்றார்கள்.
ம்
மீனா குமாரியை பொறுத்தவரை கல்யாணம் என்பது ஒரு தேர்வு. தேர்வுனா பரீட்சை கிடையாது, it's a choice.
பண்ணா பண்ணலாம், வேணானா வேண்டாம்.
வேணானா வேணாம், இப்போதைக்கு எனக்கு வேணான்னு தோணுது.
இப்போதைக்கா?
ஆமா,
என்னது இது?
விடுங்கப்பா விடுங்கப்பா, அதுக்கு அதுக்கு காலம் நேரம் அமையணும்ல.
இன்னுமா?
ஆக சிங்களா சிங்கம் மாதிரி சிறகடிச்சு பறந்துட்டு இருக்கேன். ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்கு.
சரி மீனா, ரொம்ப நன்றி எங்களுடைய இந்த மகளிர் தினத்துக்கு வந்ததுக்கு. மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய நம்பிக்கை ரசிகர்களுக்கு உங்களுடைய வாழ்த்தை பரிமாறி.
கண்டிப்பாக ஆஹ் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சுற்றி நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தோஷம் குவிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் எடுத்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு, நம்ம மனசுக்கிட்ட தான் இருக்கு. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல் வாழ்த்துக்கள்.
நன்றி மீனா குமார்.
நன்றி.
இன்று நமது நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சிக்கு மீனா குமாரி அவர்கள் வந்திருந்தார். ஒரு அறிவிப்பாளராக எனக்கு அவரை தெரியும். நிறைய என்ன சொல்றது சவால்கள், தனியார் வானொலி குறித்து அனைவருடைய காதுகளும் தனியார் வானொலி பக்கம் திரும்பிய போது ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு மணிக்கு ரேடியோவை இந்த பக்கம் திருப்பி வைத்த பெருமை வந்து மீனா குமாரியை சாரும். காரணம் என்னன்னா, நல்ல தமிழில் அற்புதமாக கலகலப்பாக உற்சாகமாக உங்களுடைய பொழுதை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு அறிவிப்பாளராக அவர் வலம் வந்தார். அதனை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வாழ்க்கையை நம்ம கடத்தி செல்லும் பொழுது வயதாகும் பொழுது எல்லாத்துடைய வேகம் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனா மீனா குமாருடைய வேகம் என்பது இன்னும் பன்மடங்கு அதிகரித்து கொண்டே செல்கின்றது. மலேசிய சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்த பெண்மணியாக இருக்கின்றார். உங்களுக்கு கூட அவங்க ஒரு ரோல் மாடலா இருக்கலாம், ஒரு முன்னோடியா இருக்கலாம். எடுத்துக்கோங்க, ஊடகத்துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவர்களுடைய வாழ்க்கை அனுபவமும் அவர்களுடைய அறிவாற்றலும் உங்களுக்கு சிறந்த இலக்கை தேடித்தரும் என்ற சிந்தனையோடு உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.